வணக்கம். எல்லாரும் விரும்பக்கூடிய மாதிரி பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள், அதாவது எண்பது கிலோமீட்டருக்கிட்ட பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மோட்டார் சைக்கிளும் வயசானவர்களிலிருந்து பெரியவர்களிலிருந்து சிறியவர்கள் வரை ஓடக்கூடிய இந்த மோட்டார் சைக்கிள் மீண்டும் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சைக்கிள் வந்து ஒரு சவாரி மோட்டார் சைக்கிள், முதல் வந்து வந்த சவாரி மோட்டார் சைக்கிள் மாதிரி தான். இந்த சைக்கிளோட முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்போ வந்தது உங்கள்கிட்ட இந்த சைக்கிள்?
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வந்தது.
ஓ,
இது வந்து ரணமோட்டோ சூப்பர் மொபைல் சூப்பர்ன்னு சொல்றது.
ரனோ மோட்டர்ஸுன்ற இது வந்து மொபைல் சூப்பர்.
மொபைல் சூப்பர். ஓ, இது தாய்வான் நாட்டின் உற்பத்தி.
ஆ
எங்களோட ரணமோட்டோ கம்பெனி இங்கே பார்ட்ஸாக கொண்டு வந்து இலங்கையில எல்லாரும் ஃபிக்ஸ் பண்றபடியா இதில் புத்தகத்தில் மேட் இன் ஸ்ரீலங்கான்னு தான் இதுக்கு வரும். இது ரணமோட்டோ மொபைல் சூப்பர்னு சொல்றது.
ஆ
இதுல வந்து நைன்டி என்ஜின், ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேலை செய்யும் கம்பெனி வாரண்டி பண்ணியிருக்கு. அது கூட வேலை செய்யும் எழுபத்தி ரெண்டு.
வேலை செய்யும் எழுபத்தி ரெண்டே பரவாயில்லை தானே.
ஓ எழுபத்தி ரெண்டு.
மற்றது இதில் ஒரு ஸ்பெஷல் லோட் போடலாமா?
ஓ, இது நைன்டி இன்ஜின்.
ஓ
அதோட கிக்கரும் இருக்கு இதுல இன்ஜினுக்கு.
ஓ கிக்கர் இருக்கு.
ஓ, கிக்கர் இருக்குது. மற்றது அங்கால மூன்று கியரும் இருக்குது.
ஆ, இது வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்திருக்கு.
ஓ ஓ ஸ்பெஷலாக வந்தீங்கன்னா லோட் ஏற்றி ஓடுறதுக்கு.
லோட்டோவெல்லாம் போடலாமே நைன்டி.
ஓ, இதை இந்த பின் கரியலை கலட்டலாம். நம்ம சீட்டை கலட்டினா பெரிய கரியல்.
ஓ
இது வந்து ஒன்றரை அடிக்கு மேலே இருக்குது கரியல்.
சரியா, அந்த எம்டி நைன்டிகள் இந்த லோட் போடலாமா?
எம்டி நைன்டி. ஓ, லோட் ஏற்றுறது தான் இது ஸ்பெஷலாக வந்தது.
விவசாயம் செய்கிறாக்கள் மற்றது பிஸ்னஸ் செய்கிறாக்கள் வந்து இதை பாவிக்கலாம்.
பிஸ்னஸ். ஓ
மற்ற இது வந்து இதுக்கு வந்து பொரண்டியும் கொடுக்குறீங்களா?
ஓ வாரண்டி கொடுக்குறோம் வந்து. இது வந்து ஒரு வருஷம் வாரண்டி, அப்படி இல்லாட்டி பத்தாயிரம் கிலோமீட்டர் மட்டும் கம்பெனி வாரண்டி இருக்கு. அதோட ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ். முதல் அஞ்சூறு கிலோமீட்டருக்கு ஒரு சர்வீஸ் ஃப்ரீயாக செய்து தருவோம்.
ஆ
அது பிறகு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஒன்றா பிறகு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கம்பெனியால ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ்
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸும் பத்தாயிரம் கிலோமீட்டர் பொரண்டி.
வாரண்டி வாரண்டி.
மற்றது இது எலோவில் தான் வருது.
ஓ, ரெண்டு பக்கம் alloy wheel, tubeless tyre,
எலோவில் வந்து நல்ல tyre வந்து டியூப்லெஸ்ஸா? ஆ, tyre tubeless, alloy wheel ninety engine.
alloy wheel, ninety engine.
மற்றது சவாரி முதல் வந்த சவாரிகளை விட இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கு.
ஸ்பெஷலாக இது செய்திருக்கிறாங்க மோடிஃபை பண்ணி. சிக்னல் லைட் எல்லாம் எல்இடி, ஹெட் லைட் எல்லாம் எல்இடி, நல்ல பவர்.
எல்இடி. எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட் இது?
இது நூற்றி நாற்பது மட்டும் போட்டிருக்கிறாங்க. நைன்டி என்ஜின் நூற்றி நாற்பது மட்டும் இருக்குது.
ஓ, நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது ஸ்பீட். பெட்ரோல் நல்லா பாவிக்கும். எழுபத்தி ரெண்டு கொம்பனி. ஆனால் நான் கொஞ்சம் குறைச்சி குறைச்சி எண்பது ஓடலாமே.
ஓ ஓ கிட்டத்தட்ட எண்பது கிட்ட வேலை செய்யும்.
கூடுதலாக எங்கேந்திய ஆக்கள் எழுபத்தி ரெண்டு தான் கம்பெனியோட இது. மற்ற இதுக்குரிய பார்ட்ஸுகள் என்ன மாதிரி?
ஓ, இதுக்குரிய பார்ட்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ, உங்கள்கிட்ட இருக்கு.
எங்கள்கிட்டயே இருக்குது.
உங்கள் கடை எவ்விடம் என்று சொல்லுங்க. வெலிங்டன் சந்தி.
வின்சர் சந்தி, வின்சர் சந்தியில ரெண்டு பெட்ரோல் செட் இருக்குது.
ஆ, வின்சன் சந்தி. ஓ,
அதுல பெரிய பெட்ரோல் செட் மார்க் பெட்டுக்கு நேரே இருக்கு. நாலாம் நம்பர் கடை மார்க் பெட் பீப்புள் லீசிங் பக்கத்துல இருக்கு.
நேரே இது. ஓ
பீப்புள் லீசிங் பேங்க் இருக்குது.
ஆ ஓ, ரெண்டாவது கடை.
அதுல இருந்து ரெண்டாவது கடை தான் எங்கட.
இந்த பைக்குகளுக்குரிய சகல பார்ட்ஸுகளும் இங்கேயே இருக்கு.
சகல பார்ட்ஸ் இங்கேயே இருக்குது.
மற்ற கூட எல்லாரும் விரும்புறது லோட் ஏற்றுறதுக்கும் பெட்ரோல் பாவிக்கிறதுக்கும் உரிய சைக்கிள்.
லோட் ஏத்துறது பெட்ரோல் பார்ட்.
வயசு வேறுபாடின்றி எல்லாரும் ஓடலாம்.
ஓ, பொம்பளையும் ஓடலாம்.
அதாவது வயசான ஆட்கள்லேருந்து பொம்பளைகள்லேருந்து ஆம்பளையிலேருந்து எல்லாரும் ஓடக்கூடிய இலகுவான சைக்கிள். முந்தி வந்த சவாரியை விட இது கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்திருக்கு. கிக்கர் இருக்குது, கியர் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கு வந்து லீசிங் நீங்கள் என்ன மாதிரி செய்து கொடுப்பீங்களா?
இல்ல, இது வந்து லீசிங் அந்த மூன்று லட்சத்துக்கு உள்ளேண்டபடியால் எங்களோட லீசிங் கம்பெனியால் கொடுக்குறதில்ல.
ஆ ஆமாம்.
இது ஒரு சின்ன அமௌண்ட் தானே.
இது இந்த விலை என்ன மாதிரி
அதால் இது வந்து மூன்று லட்சம் ரூபா எங்களோட விலை.
விலையா?
ஓ,
இது வந்து மூன்று லட்சம் ரூபா தான் இவ சொல்கிற விலை. லீசிங் போடல. அது ஏனென்றால் மூன்று லட்சத்துக்கு உட்பட்ட எந்த ஒரு வாகனத்துக்கும் லீசிங் போடுறது கஷ்டம். அதுக்காக லீசிங் வசதி இல்லை. இது இந்த ஃபுல் பேமெண்ட்டே மூன்று லட்சம் ரூபா தான். இதுக்கு நான் புரண்டியும் இருக்குது. நல்ல ஒரு பாவனைக்குரிய சைக்கிள்ன்றதும் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இந்த சைக்கிள்கள் முதல் இருந்தது, இப்போ மீண்டும் வந்திருக்கு இலங்கைக்கு. பெட்ரோல் டேங்க் எத்தனை லிட்டர்?
மூன்று தசம் ரெண்டு லிட்டர் கொள்ளளவு இது கொள்ளும் பெட்ரோல் டேங்க்.
ஆ, மூன்று தசம் ரெண்டு.
ஓ
பெட்ரோல் டேங்கும் பரவாயில்லை, மூன்று லிட்டரு கூட வந்தாலே பரவாயில்லை தானே.
ஓ, உங்களுக்கு இருநூற்றி இருபது லிட்டர் கிட்ட
ஓ, மற்ற இன்ஜினும் சுமத்தாக இருக்குது. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியும் பார்ப்போம். இன்ஜினும் சுமத்தாக இருக்குது. மற்றது இருக்கக்கூடிய வசதி இருக்குது. அதாவது வயசானாக்கள் பின்னுக்கு இருக்கக்கூடிய மாதிரி நல்ல கரியல் கொண்ட வசதியும் இருக்குது. விலையும் குறைவு. இதுக்கு வந்து செல் ஸ்டார்ட்டும் இருக்குது, கிக்கரும் இருக்குது. இன்ஜினை பாருங்க, நல்ல சுமத்தாக இருக்குது.
இந்த சவுண்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான இன்ஜினுக்கு தான் இப்படி வரும்.
ஓ ஓ நைன்டி இன்ஜின் சவுண்ட் நல்லா தான் இருக்குது. இன்ஜின் வந்து சுமத்தாக இருக்குது. இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் வின்சென்ட் சந்தியில் அமைஞ்சிருக்கு. நான் ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். விரும்பினாக்கள் எடுத்து காய்ச்சி தெளிவான விவரங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.